கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு யாராவது தீமை செய்யும்போது நாம் அவர்களுக்கு பதிலுக்கு பதில் செய்யாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். தீமை செய்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அது நிமித்தமாக நாம் பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இங்கே ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது, அங்கே இஸ் சீரிய ராஜா வந்து இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ணும்படியாக அநேக தரம் ஆயத்தப்படுகிறார். ஆனால் அங்கே எலிசாவின் மூலமாக அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே பாதுகாக்கப்படுகிறார்கள். அது நிமித்தமாக கோபம் கொண்ட சீரிய ராஜா எலிசாவை பிடிக்கும்படியாக வருகிறார். அப்போது எலிசா கர்த்தரினுடைய கிருபையினாலே அவர்களிலிருந்து அவர் தப்பித்து கொண்டு அவர்களை வேறு வழியாய் நடத்தி கொண்டு சமாரியாவிலே கொண்டு விடுகிறார். அப்போது அங்கே இஸ்ரவேலின் ராஜா கேட்கிறார், தகப்பனே, இவர்களை நாம் வெட்டி போடுவோமா என்று. அப்பொழுதுதான் எலிசா சொல்கிறார், இல்லை, அவர்களுக்கு வந்து புசிக்கிறதற்கும் குடிக்கிறதற்கும் ஏதாவது கொடு என்று சொல்லும்போது அங்கே அவர்கள் போஷிக்கப்படுகிறார்கள். அங்கே இருபத்தி மூன்றாவது வசனத்தில் பார்க்கிறோம், சீரியன் தண்டுகள் அப்புறம் இஸ்ரவேல் மேல் வரவில்லை என்று. இது நிமித்தமாக நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால், நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நாம் நன்மை செய்யும்போது அவர்கள் அது நிமித்தமாக உணர்த்தப்படுகிறார்கள். அதன் பிறகு அவர்கள் இஸ்ரவேல் மேல் படையெடுத்து வரவில்லை என்று நாம் அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். நாம் நன்மை அவர்கள் செய்த பிரகாரம் நாமும் தீமை செய்வோமானால் அந்த ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது. அவர்கள் தீமை செய்தாலும் நாம் அவர்களுக்கு நன்மையை செய்யும்போது அதன் பிறகு சீரியர்கள் வந்து இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண வரவில்லை என்று பார்க்கிறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு யார் தீமை செய்தாலும் அவர்களுக்கு நாம் நன்மையை மட்டுமே செய்வோம். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.